ஆ, என்னம்மா செய்கிறீங்க?
இன்றைக்கி ஆடி அமாவாசைம்மா, அதனால் இன்றைக்கி பருப்பு வச்சு சாம்பார் வைக்க போகிறேன்.
ம்.
முருங்கைக்காய் மாங்காயெல்லாம் போட்டு சாம்பார் வைக்க போகிறேன். இப்போ பருப்பு வைக்க போகிறேன். பருப்பு வைக்கிறத காமிக்கிறேன் இப்போ உங்களுக்கு.
பருப்பை என்ன செஞ்சு வச்சுருந்தீங்க?
பருப்பு நல்லா கொஞ்சம் அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். ஊற வச்சுட்டு இப்போ மஞ்சத்தூள் பெருங்காயம் ஒன்று போடுறேன் சாம்பாருக்கு. அதிலே போட்டோம்னா நம்ம அடுத்து அதில் தாளிக்கும் போது போட வேண்டிய வேலை இல்லை. இந்த மஞ்சத்தூள் கொஞ்சம் போடுறேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் பொங்கி வராது, வராதுக்கு ஒரு ஒரு ட்ராப்ஸ் எண்ணெய். இப்போ அடுப்பில் வைக்க போகிறேன்.
குக்கரில் வச்சுட்டிங்களா?
ஆ வச்சுட்டேம்மா.
ஆ, சொல்லுங்கம்மா.
நான் இந்த காயெல்லாம் நறுக்கி வச்சுருக்கேம்மா சாம்பாருக்கு.
ம். ம்.
தக்காளி, வெங்காயம், கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் எல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ சாம்பார் வைக்க போகிறேன் பாருங்கள்.
ம்.
கத்திரிக்காய் கருத்து போயிருக்குங்க, உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன். உப்பு போட்டு ஒரு அஞ்சு அஞ்சாறு உப்பு கல் போட்டு கத்திரிக்காய் நறுக்கி போட்டு வச்சுருந்தோம்னா கருக்காது.
ம். எல்லாம் நறுக்கி வச்சுருக்கீங்களா?
ஆமாம், நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பாருங்கள், உப்பு போட்டிருக்கேன். கத்திரிக்காய் கருப்பே ஆகாது. கருப்பு ஆயிரும்னு உப்பு அஞ்சாறு போட்டோம்னா கருப்பாகாது, நல்லா வெள்ளையாகவே இருக்கும். அதனால தான் அஞ்சாறு உப்பு போட்டு சும்மா ஒரு ட ஒரு பிடி கல் சின்ன கையில் துணுண்டு.
ஆ, பருப்பு கரைஞ்சிருச்சா?
ம் கரைஞ்சிருச்சுமா.
ஆ, சரி.
இந்த பருப்பு தண்ணியை இதில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு இந்த பருப்பு வந்து வச்சுருக்கணும், அப்புறமா தான் ஊற்றணும். இப்போ இந்த காயெல்லாம் போடுறேன். அதை தக்காளி, பச்சை மிளகா, கொஞ்சம் வெங்காயம், மாங்காய் வந்து க அப்புறமா தான் கடைசியில் தான் போடணும். இப்போ போட்டோம்னா கரைஞ்சிரும்.
என்ன போடுறீங்க?
மிளகாத்தூள்மா,
ம்.
அவ்வளோதான்.
இது வேகணுமா?
இப்போ வேகணுமா.
எவ்வளோ நேரம்?
அந்த கத்திரிக்காய் வெந்த உடனே நம்ம எடுத்துட வேண்டியதுதான்.
சரி.
எடுத்து புளி ஊற்றணும்.
ம்.
கத்திரிக்காய், முருங்கைக்காய், தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு மிளகாத்தூள், உப்பு எல்லாம் போட்டு வேகுது. வெந்த உடனே ஊ த புளியை கரைச்சி ஊற்றி தாளிக்கணும். தாளித்த உடனே அந்த புளி வாசனை போன உடனே அந்த பருப்பை தூக்கி ஊற்றணும். மாங்காய் போட்டு புளியை கரைச்சி ஊற்றுறேன்.
புளி ஊற்றியாச்சு. புளி வாசனை போகிற போகிற வரைக்கும் இங்கிட்டு தாளித்து கொட்டுறேன். இப்போ எண்ணெய் ஊற்றுறோமா, சாம்பார் தாளிக்க போகிறேன். உளுந்தம்பருப்பு, சீரகம், வெந்தயம். எண்ணெய் காஞ்சிருச்சு, இப்போ போடுறேன். அது வெடிக்கவும் வெங்காயம் போடணும். கருவேப்பிலை.
வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், ஏற்கனவே போட்டாச்சு எல்லாம்.
சாம்பார் கொதிக்குதாம்மா?
ஆமாம் ஆமாம், கொதிக்குது. புளி வெல்லம் காய்ச்சிருச்சு. இப்போ தாளிக்கிறது போ. தாளித்து ஒரு கொதி வந்த உடனே இறக்கிற வேண்டியதான். மாங்காய் வெந்த உடனே இறக்கிறோம். மாங்காய் ரொம்ப கரையக்கூடாது. பார்த்தீங்களா சாம்பார்? இப்போ பாருங்கள்.
ம். கொதிச்சிருச்சாம்மா? ரெடி ஆயிடுச்சா?
ஆ ஆ கொதிச்சுட்டு இருக்குமா.
ம்.
இந்த கிண்டி காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த பாருங்க, தெரியுதா?
ம். மாங்காய் வந்துடுச்சா?
இந்தா பாதி வெந்திருக்கு பாருங்க. இந்த சூட்லேயே வெந்துடும். ரொம்ப கரைஞ்சிச்சுன்னா நான் முடியாது, சாப்பிட முடியாது. இந்த பாருங்க, முருங்கைக்காயெல்லாம் வெந்துருச்சு பாருங்க.
ஓகே. ஆ, சாம்பார் ரெடி ஆயிடுச்சாம்மா?
ஆ ரெடி ஆயிடுச்சு. இந்த பாருங்க, மாங்காயெல்லாம் வெந்துருச்சு, கத்திரிக்காயெல்லாம் வெந்திருக்கு. நல்லா பாருங்க.
ம். ஓகே. ஆ, சொல்லுங்கம்மா.
இன்றைக்கி அமாவாசைமா மாங்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், தக்காளி எல்லாம் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன்.
ம்.
ஸ்ரீலட்சுமி சேனலில் வரும். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.